பொல்லாதவன் படம் ஒரு டைரக்டரா வெற்றிமாறனுக்கு பெரிய இன்ட்ரோவை கொடுத்துச்சு. தனுஷுக்கும் ஒரு நட்சத்திர அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்த படத்துல பொல்லாதவன் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. அதனால உடனடியா அதே வெற்றிமாறன் டைரக்ஷன்ல ஆடுகளத்திலயும் நடிச்சாரு தனுஷ். அந்த படத்துக்காக அவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைச்சது. இதே கூட்டணி சேர்ந்தா ஹாட்ரிக் வெற்றி பெறுங்கிற எண்ணத்துல சேர்ந்ததுதான் vada chennai. vada chennai படத்துல ஹீரோயினா நடிக்க அமலாபால் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த நிலையில் திடீர்னு இப்போ அந்த படத்திலிருந்து அவங்க விலகி இருக்காங்க. அவங்களுக்கு பதிலா ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க. dhanush aishwarya rajesh நடிச்ச காட்சிகள் படமாக்கப்பட்டப்போ யாரோ ஒரு புண்ணியவான் அந்த காட்சிகளை அவரோட செல்போன்ல வீடியோவா எடுத்து அதை நெட்ல உலவ விட்டிருக்காரு. இதுக்கு பிறகுதான் அந்த படத்திலிருந்து அமலாபால் விலகிய தகவலும் புதுசா ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒப்பந்தமான விஷயமும் மீடியாக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஏற்கனவே வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணி தயாரிச்சு காக்கா முட்டை படத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. தனுஷோட ஜோடியா வேலையில்லா பட்டதாரி படத்துல நடிச்ச அமலாபால் அதற்கு பிறகு தனுஷ் தயாரிப்பில் அம்மா கணக்கு படத்திலையும் நடிச்சாங்க. இப்போ தனுஷுக்கு ஜோடியா வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகத்திலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இதனால தனுஷோட அவங்களை இணைச்சு கிசு கிசு வெளியாச்சு. இதை முறியடிக்கிறதுக்காகவே vada chennai படத்திலிருந்து அமலாபால் நீக்கியதா கூறப்படுது. ஆனால் இதை தனுஷ் தரப்பு கடுமையா மறுத்துட்டு வருது. அமலாபால் தரப்பில் விசாரிச்சப்போ சமுத்திரக்கனி நடிப்பு மற்றும் அவரோட இயக்கத்துல படமாக்க இருந்து கிட்னாங்கிற படம் அறிவிக்கப்பட்டப்போ இயக்குனர் AL விஜயோடு திடீர்னு காதல் திருமணம் நடந்ததால அந்த படத்துல நடிக்கிற வாய்ப்பு நழுவிடுச்சு. அதனால இன்னைக்கு வரைக்கும் அந்த கிட்னா படத்தோட படப்பிடிப்பு தொடங்கப்படல. இப்போ சமுத்திரக்கனிக்கு ஜோடியா சாய் தன்சிகா ஒப்பந்தமாக்கியிருக்காங்க. இப்போ தனுஷோட வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகம், பிரசன்னா மற்றும் பாபி சிம்ஹாவோடு திருட்டு பயல இரண்டாம் பாகம், அரவிந்த் சாமியோட பாஸ்கர் ஒரு ராஸ்கல் ஆகிய தமிழ் படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கிறதோடு 6 புது படங்களுக்கு கால்ஷீட் தரப்பட்டிருக்கிறதால vada chennai படத்துல பங்கேற்க முடியாத இந்த சூழ்நிலையை வெற்றிமாறன்ட்ட நேர்ல சொல்லி வருத்தப்பட்டேன்னு சொல்றாங்க. மலையாளத்துல அச்சயன்ஸ் படத்துலயும் அமலாபால் நடிச்சிட்டு வராங்க. தனுஷ் படத்துல இருந்து சமந்தா, அமலாபால்னு அடுத்தடுத்து முன்னணி நடிகைலாம் இப்படி விலகிட்டே இருக்கிறது தனுஷ் ரசிகர்கள் மத்தியில புயலை கிளப்பியிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.